இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க வேண்டிய செய்ய வேண்டிய அஞ்சு முக்கியமான விஷயங்கள். ஒரு வா யாருமே இல்லை அப்படின்னா கூட முடியும் அப்படிங்கிற மாதிரி. அக்னி கூட எது சேர்ந்தாலும் அக்னியாக மாறிடும். நெருப்பு வந்தால் ஆவியாக மாறிடும். அந்த நெருப்பு நீர் சேர்ந்தால் ஆவி, மற்ற பொருள்கள் எல்லாம் அ- அணைச்சிரும். சார் இது தப்பு, அந்த வரைக்கும் போட்டுடலாம். அது மாதிரி பார்த்து பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி யோகம் வருது. ஒரு சிலர் வண்டி வாகனம் கேட்குறீங்க. நீங்கள் அமைகிற சித்தா, ஆயுர்வேதம் இது மாதிரி உடலை ரெடி பண்ணுதல். நிறைய பேர்த்துக்கு சொன்னேன். இந்த பெண்கள் நிறைய பேர் பிசிஓடி பற்றி கேட்டதுக்கு நான் போன டைம் இந்த கிளைண்ட்டுக்கு சொன்னது, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, நெட்டு சம்மந்தப்பட்டதில் அப்படியே இருக்கும். கரெக்டாக தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள், பிஸ்னஸ் டெவலப் ஆயிருவீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க வேண்டிய செய்ய வேண்டிய அஞ்சு முக்கியமான விஷயங்கள். இந்த அஞ்சு விஷயம் வாழ்க்கையில் இயற்கையாகவே இறைவன் அருளால் கிடைக்கிற அம்சமாக இருக்குங்க. அப்போ அதை தக்க வைத்து கொள்ளுங்கள். இதை கரெக்டாக கிடச்சிட்டா வருகின்ற வருஷங்கள் அற்புதமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் சொல்லுவோம், சார் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். பொதுவாக பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வர, வம்பு வழக்கிலிருந்து மீண்டு வர ஒரு வாய்ப்பு கொடுப்பார். சொத்து சுகங்கள் சேர்க்க, கடன் அடைக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறார். பிஸ்னஸ், ஆண் பெண் இருவருக்கும் இது ஒரு இதாக இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. இப்போ வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இது ஏழரை சனி காலகட்டத்தில் ஒரு கோல்டன் டிக்கெட். அதுதான் ஏழரை சனியா, அது இருக்கட்டும், வரத்தான் செய்யும், அதுக்காக ஏழரை வருஷம் பிழைக்காமல் இருந்துட போகிறோம் அப்படின்னு ஒரு மன உறுதி கிடைக்கும். இதை பற்றி பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். மேன்மை பெறும் மேச ராசியாக ஒரு வாய்ப்புங்க. தொட்டதெல்லாம் துலங்கும். அதாவது இந்த ராசிக்கு சில வருடங்கள் முன்னாடி நெகட்டிவாக எது சொன்னாலும் நடந்திருக்கும். என்ன சார் விரயமாச்சா, வேலை போயிருச்சா, கடனாகரமாக இருந்ததா, ஆமாங்க அப்படிம்பாங்க. கணவன் மனைவி இதாக இருக்கும். திருமணம் பக்கத்தில் வரைக்கும் போய் தட்டி போயிருச்சா, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிரும்னு நினச்சது போய். அது குறிப்பாக அந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், வேலை பண்ணணும் அப்படின்னு போகும்போது ஏதோ ஒரு முட்டுக்கட்டை போட்டாங்க. ஃபேமிலியே சப்போர்ட் பண்ணலை. இப்படி இருந்ததுங்க இந்த வாழ்க்கை. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேச ராசினா துணிச்சல் மிக்க ராசி. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை கைவிடாத ராசி. வாய்ப்புகள் தவறி அக்னி ராசிங்க. அப்போ ஒரு வா யாருமே இல்லை அப்படின்னா கூட முடியும் அப்படிங்கிற மாதிரி. அக்னி கூட எது சேர்ந்தாலும் அக்னியாக மாறிடும். நெருப்பு வந்தால் ஆவியாக மாறிடும். அந்த நெருப்பு நீர் சேர்ந்தால் ஆவி, மற்ற பொருள்கள் எல்லாம் அ- அணைச்சிரும். இதுதான் இது. அப்போ இந்த அது சூரியன் உச்சம் பெறும் ராசி. முதல்ல இந்த ராசிக்கு என்னென்னா சார் திருமணத்துக்கு பின் வளர்ச்சிங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்துக்கோங்க சார், திருமணம் ஒரு அமைப்பாக இருக்குது. அந்த திருமணம் நடக்கிற காலகட்டமாக இருக்குது. திருமண வயது உடைய ஆண் பெண்கள் திருமணத்தை தாமதப்படுத்த வேண்டாம். இப்போ தள்ளி போட்டுட்டிங்கன்னா நீ எப்போ பார்க்கணும்? வர ஜூன் வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இது நம்பர் ஒன். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரிந்தவர்கள் ஒன்று சேர. இது பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை இரண்டாவது குழந்தை, இரண்டாவது குழந்தையெல்லாம் கொஞ்சம் அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்க அவங்களுக்கெல்லாம். அப்போ இதெல்லாம் ஒரு சேர வாய்ப்பு வருது.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் கல்யாணம் எங்களுக்கு நடக்குமா, இல்லை உண்மையாக இருக்குமா, நாங்களாம் வாழ்ந்துருவோமா? ஒரு பெண் அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்க சொன்ன வார்த்தை தான் இருக்குது. சார் எனக்கெல்லாம் கல்யாணம் இருக்குமா சார் அப்படிம்பாங்க. ஏம்மா இப்படி சொல்கிறேன்? எங்கே அங்கிள் சொல்கிறேன், அங்கிள் எங்கே எங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி இல்லை, டூ இயர்ஸாக சர்ச் பண்ணுறோம், யூஎஸில் இருக்கேன், சேலரி பெருசாக இருக்குது, ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அந்த பெண்ணுக்கே இப்போ நிச்சயமாயிருக்கு. இது மாதிரிங்க. அப்போ ஃபஸ்ட்டு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்க வேண்டியது. சார் இதில் வேலை தான். சார் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ நண்பன் யார் எதிரி யாருன்னு புரிகிற காலகட்டம். வேலை செய்யும் இடத்துல புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் தலைமை பொறுப்பில் இருந்தாலும், ஈவன் மேனேஜ்மெண்ட்டில் ஹையஸ்ட் போஸ்ட் இருந்தாலும், கீழ் லோயர் லெவலில் என்ன செய்கிறாங்கன்னு இறங்கி நீங்கள் வேலை பார்க்கணும். ஏன் அப்படின்னா உடல் வியர்த்தால் இந்த ஏழரை சனி வேலை செய்யாது. சனி தாங்க அழுக்கு, சனி தான் வேர்வையை சொல்லும், துர்நாற்றத்தை சொல்லும். உடல் வேர்த்தால் இந்த ஏழரை சனி வேலை செய்யாது. அப்போ உடல் வேர்க்குனா நம்மளே நம்ம ஒர்க்கை பார்க்குறது நம்பர் ஒன். எக்ஸசைஸ் பண்ணுறது, இதில் நடந்து போகிறது தான் கணக்கு. ஜிம்முக்கு போகிறது சொல்கிறேன், நடந்து போகிறது, வாக்கிங் வாக்கிங் போகிறது, இல்லை ஜாக்கிங் போகிறது. உடல் வேர்வை வர வைத்து விடுங்கள். இது இந்த ராசிக்கு இந்த வருஷத்தில் ஏழரை சனி இல்லைன்னு ஆயிரும். இப்போ ஒரு திடீர் யோகமாக பார்த்திங்கன்னா சொத்து வாங்குகிற யோகம் வந்திருக்கு. சார் ஒரு வண்டி வருது, ஒரு சொத்து வருது, ஒரு ப்ராப்பர்ட்டி அமையிற மாதிரி இருக்குது, வாங்கலாமா? இதை நான் பண்ணால் மாட்டிக்கு வேணாம் இல்லையா இப்படின்னு. இப்போ அதில் சார் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்க்கும் பொழுது எந்த தசை, அதாவது எந்த திசையில் வாங்கலாம், தலைவாசல் எந்த பக்கம் இருக்கணும், ஆண் பேரில் வாங்கலாமா, உங்கள் பேரில் வாங்கலாம், உங்கள் பார்ட்னர் பேரில் போடலாமா, இல்லை கூட்டாக போடலாமா, தனித்து போடலாமா, இத்தனை கேள்வி இருக்குங்க. இதில் என்கிட்ட பிரச வாஸ்து பார்க்குறவங்க எப்படி பார்ப்பாங்க சொல்லுவான், தலைவாசல் சொல்லி உள்ளே அடிக்க வேண்டிய பெயிண்ட்டு கலர் வரைக்கும் சொல்லிடலாம். இந்த மேப்பில் எடுத்துகிட்டு வருவாங்க, இது ரைட்டு இது தப்பு அந்த வரைக்கும் போட்டுடலாம். அது மாதிரி பார்த்து பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி யோகம் வருது. ஒரு சிலர் வண்டி வாகனம் கேட்குறீங்க, இது அமையிற காலகட்டமாக உண்டு. ஜூனுக்கு பின் அற்புதம், சொத்து சுகங்கள் அமையும். ஏழரை சனி ஜூனுக்கு பின் ஏழரை சனி இல்லை என்ற நிலையாயிரும். ஏன்னா குரு பார்க்குது இல்லையா, குருவார்க்க கோடி நன்மையாக ஏழரை சனி இல்லை என்ற நிலைமையாக இருக்கும். இது முக்கியம். விரயம் நிற்குங்க, அதை பற்றி பேசுகிறேன். விரயம் நிற்க அதை பற்றி பேசணும். பூர்வீக சொத்து, பிஸ்னஸ்ஸு, இந்த வேலையில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது, அதை பற்றிலாம் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இப்படி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிற மாதிரி. இது ப்ராக்டிக்கல் மெத்தட் மாதிரி எழுதியிருக்கேன். அடிப்படையிலிருந்து அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கிரகங்கள், நட்சத்திரங்கள், அஸ்ட்ரானமிக்கலும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன்.
ரோ ரோகிணி நட்சத்திரம்னா அஸ்ட்ரானமிக்கல் நேம் என்ன, அது என்ன பண்ணுது, அதோட கூட்டு கிரகங்கள் என்ன, அப்படிலாம் எழுதியிருக்கேன். இது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார், வேலை சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுற மாதிரி, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு வேலைக்கு அற்புதமாக இருக்குது. நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணிடுங்க, இந்த காலகட்டத்தில் அற்புதம். சார், உள்நாட்டில் இருக்கேன், கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா வெளிநாட்டு வேலை சம்மந்தப்பட்ட போகும்போது சார் சொந்த பந்தத்தை விட்டு கொஞ்சம் பிரிந்தோ கொஞ்சம் நகர்ந்தோ போகணும். சனி பன்னெண்டுக்கு வந்தால் பன்னெண்டு ரெண்டு ஈஸியாக கனெக்ட் பண்ணிடுவார். பன்னெண்டு ரெண்டு தொடர்பு, பன்னெண்டாம் இடம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணம். அப்படி உள்நாட்டிலே இருப்பான்னா ரெண்டு பன்னெண்டாக கனெக்ட் ஆயிரும். இருக்கிற பணம் மருத்துவ செலவுக்கு, ஆல்ரெடி பண்ண செலவு பத்தாதா? அப்போ வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது அட்லீஸ்ட் வெளிநாட்டு கம்பெனியாவது இருக்கணும். சொந்த ஸ்டேட்டை விட்டு சொந்த ஊரை விட்டு கொஞ்சம் கொஞ்ச நாள் பாருங்கள், இது அற்புதமாக இருக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் கேதும் பதினொன்றாம் இடத்துல ராகு. இந்த ராகு கேதுக்கு என்ன பண்ணுனா அது செய்யும் ஜாலங்கள் தான். ராகு பகவான் உங்கள் லாபத்தை கணிசமாக கொடுத்துட்ருக்காரு, கேது பகவான் கெடுத்துட்ருக்காரு. மனசு தான் சார், மனசை மட்டும் நிலையாக வச்சுக்கணும். இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் வேகமாக செய்யும், ஒரு சில நேரத்தில் சோர்ந்து போயிடும். இது ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. உடல் ஒத்துழைப்பு கொஞ்சம் ஸ்பீடு ஒத்துக்கலை. பஞ்சமுக விநாயகர் நல்லா பாருங்கள், இதை பண்ணிட்டேன். பஞ்சமுக விநாயகர் நம்பர் ஒன், அல்லது கற்பக விநாயகர் நம்பர் டூ, மூணாவது பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் விநாயகர். இதை மூணில் ஏதோ ஒரு கோயிலுக்கு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை ஒரு மாதத்துக்கு ஒரு டைம், இல்லை அட்லீஸ்ட் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணிட்டு வரும் பொழுது இந்த அஞ்சில் இருக்கிற கேது பகவான் ஒரு பிரச்சனையும் இல்லை. அஞ்சில் கேது இருந்தால் கொஞ்சம் பிள்ளை இல்லைன்னு ஒரு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்கு பிளான் பண்ணுறவங்க ஆனால் கொஞ்சம் மருத்துவம் பார்க்கணும். ஆனால் அஞ்சில் கேது இருக்கலாம், மருத்துவமோ சித்தா ஆயுர்வேதம் இது மாதிரி உடலை ரெடி பண்ணுதல். நிறைய பேர்த்துக்கு சொன்னேன். இந்த பெண்கள் நிறைய பேர் பிசிஓடி பற்றி கேட்டதுக்கு நான் போன டைம் என்னோடய கிளைண்ட்டுக்கு சொன்னது, அதில் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் கேதெல்லாம் பட்டாம்பூச்சியை மீன் பண்ணுங்க, வேறு ஒன்றும் இல்லை, தான் சூட்சமாக. அதில் பாருங்களேன், பட் பெண்கள் அந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட ஸ்ட்ரென்த் ஆகும், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக வரும், அது சம்மந்த நோய் தொற்று வரைக்கும் சரியாகும். இப்போ பூர்வீக சொத்து உங்களுக்கு ஜூன் பின்னாடி பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது, பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்குது, இடம் நீள அகலம் ப்ராப்ளமாக இருந்தது, அதெல்லாம் சால்வ் ஆகும். பூர்வீக சொத்து இந்த ராசிக்கு இயற்கையாக உண்டு. அப்போ இந்த ராசிக்கு இன்னொன்றும் இருக்குது, வேகமாக போனால் வண்டியில் விபத்தும் உண்டு. அதுதான் அதான் மேசராசி. உண்மை சொல்லணும் இல்லையா, வண்டி வாகனத்தில் மெதுவாக தான் போகணும். வேகத்தை குறை, இந்த ராசிக்கு ஆயிலை கூட்டு அப்படின்றவன். எப்போ மேசத்துக்கு சூட்சமே, வேகத்தை குறைத்தால் ஆயிலை கூட்டிடலாம். இந்த ராசிக்கு எப்போவுமே காலில் அடிபடுறது, கீழே விழுகிறது, வண்டி டேமேஜ் ஆகிறது, இது இருக்கும், கவனம். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? சார் உங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது கோல்டன் டைமுங்க. ஏழரை சனி அதெல்லாம் விட்டுருங்க. பாருங்க, பத்தாம் அதிபதி பதினொன்றாம் பன்னெண்டு பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ண, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பணம் ஏதோ ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட், அது கால்குலேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு சிலருக்கு என்ன தொழில் பண்ணால் தொழில் வகை கொடுப்போம், அது லக்னம் தேவை. லக்ன ரீதியாக போது இந்த தொழில் செட் ஆகும், இது வேண்டாம், இது செட் ஆகும், பிரித்து எடுத்துடலாம். அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு அம்சம் வந்திருக்கு. வீட்டில் வைத்தே ஆரம்பிங்கன்றவேன்.
முதல்ல எங்கே சார் குடோனு? உங்கள் வீடு தான், ஒரு ரூமு தான். உங்கள் ரூமில் இருக்கிற ஒரு கேபின் இதுதான். உங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் தான் முதல் உங்கள் பிஸ்னஸோட ஃபோன் நம்பர். அதில் இங்கே தான் ஆன்லைன், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, நெட்டு சம்மந்தப்பட்டதில் அப்படியே இருக்கும். கரெக்டாக தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள், பிஸ்னஸ் டெவலப் ஆயிருவீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் கொஞ்சம் நாள் ஏதாச்சும் விட்டுடலாமா, பண்ணலாமா, தொடங்க முடியுமா, கொஞ்சம் விரயம் பண்ணிட்டோமே, இதெல்லாம் பார்க்கணும். இந்த ராசிக்கு ஒன்று, இந்த ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வீடில் இன்வெஸ்ட் பண்ணலாம், நகையில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த ராசிக்கெலாம் பொதுவாகவே செல்வ மகள் திட்டம், அது பெண்களுக்கு வரும் செல்வ மகள் திட்டம். ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் சிறுக சிறுக குருவி சேர்க்கிற மாதிரி சேர்க்க வச்சுருவேன். நிறைய பேர்த்துக்கு இவங்க அக்கௌண்ட்டில் ஒரு பெருந்தொகை இருக்கணும். நான் சொன்னேன் சார் இது வருமானம் சார் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பாருங்கள், எட்டாம் இடம் சுவிட்சம், ஒன்று எட்டு தொடர்பு, இன்சூரன்ஸ், ஃபிக்ஸட் டெபாசிட்டு, சிறு சேமிப்பு, ஆ அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா டிவிடெண்ட், இதெல்லாம் யோகம் உண்டு. இப்படி போய்க்கணும். இது இன்னும் சொன்னால் நிறைய சொல்லலாம், வீடியோ லென்த்து போயிட்டே இருக்கும். ஆக யாருக்காவது ஜாதகம் பிரசனம் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.